Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கார்த்திகை தீபத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அம்பிகா மேடம் தான் சர்ச்சு நாதேஸ்வரம் கச்சேரியில் தர்மலிங்கத்தை முடித்ததுமே எல்லாம் ரவுண்டாக உட்காந்து எல்லாம் பேசிகிட்ருக்காங்க. அப்போ வந்து அம்பிகா மேடம் வந்துட்டு சரி ஒரு கேம் வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி என்ன கேமுன்னு கேட்குறாங்க அபிராமி. எல்லாம் ஹார்ட் ஒரு பில்லோ ஹார்ட் பில்லோ கொடுத்து மியூசிக் சேர் மாதிரி விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு எல்லாம் ரவுண்டாக உட்காந்துட்டு ஒரு சாங் ப்ளே பண்ணுவேன், அது வந்து யாருக்கிட்ட முடியுதோ அவங்க வந்து இந்த பில்லோ வச்சுட்டு சாரி பில்லோ வந்து எல்லாத்துக்கும் கை மாறிட்டே இருக்குது. சாங் யாருக்கிட்ட கட் ஆகுதோ அவங்க வந்து இந்த பில்லோவை வச்சு அவங்க துணையை பற்றி பேசணும், அப்போ இதுதான் ரூல்ஸு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கிறாங்க எல்லோரும். அப்புறம் ஒவ்வொருத்தராக பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு அருண், ஐஸ்வர்யா. ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்வர்யா கிட்ட தான் வருது. ஐஸ்வர்யா வந்து எப்போ பாரு எங்களுக்கு சண்டை தான் வரும், இது எது தொட்டாலும் நான் இது அப்படி செய்ய மாட்டியா அப்படி செய்ய மாட்டியான்னு தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் சிரிக்கிறாங்க. அடுத்து அப்புறம் அடுத்து மியூசிக்கு ப்ளே ஆகுது. அடுத்து வந்து ஆனந்துக்கிட்ட போகுது. ஆனந்த் வந்து இருந்துட்டு அவர் பண்ண தப்பை சுட்டி காட்டி sorry Meenakshi, I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பில்லோ கொடுக்குறாங்க. அடுத்து மியூசிக்கு ப்ளே ஆகுது. இப்படியே போயிட்டுருக்குற கடைசியாக தீபா கிட்ட தர்மலிங்கம், அபிராமி இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் முடியல. கடைசியில் தீபா கிட்ட வருது. தீபா கிட்ட வந்ததும் தீபா வந்து எப்படி மேரேஜ் ஆச்சு, அவருக்கு வேண்டி நான் எப்படி ஏங்கிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சிட்டேன். இந்த எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு அம்பிகா நமக்கு வந்து டவுட் வந்து மீனாட்சி வந்து வெளியே தனியாக கூட்டிகிட்டு வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஆமாம் இவ ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கா, கார்த்தியை லவ் பண்ணுறா, ஆனால் கார்த்தி மனசில் என்ன இருக்குது, தீபா இருக்காளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக இருக்குது, அதனால் அவள் ஒரு சவால் விட்டுருக்குறா, இந்த கல்யாணத்துக்குள்ளே லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி ப்ரப்போஸ் பண்ண வைப்பேங்கிற மாதிரி சவால் விட்டுருக்குறா கார்த்திக் கிட்ட அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம எப்படியாவது தீபாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அபிராமி சாரி அம்பிகா மேடம் வந்து மீனாட்சி கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க.
இப்போ தான் நம்ம சேனல் வந்து வியூவர்ஸ் குறைஞ்சிட்டே இருக்குது. என்ன ரீசன் எனக்கு தெரியலை. ஸோ பார்க்குறவங்க நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லையா அட்லீஸ்ட் லைக்காவது பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து பேசுகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது.
அந்த அந்த ஐடியா வந்து நம்மளுக்கு மியூட் போட்டாங்க, மியூட்டில் போட்டாங்க.
Subscribe and support. Thank you.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் போகிறாங்க.
இனி அந்த ஐடியா என்ன அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதோட ஒரு ட்விஸ்ட்டோடு முடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து கார்த்திக் ப்ரப்போஸு பண்ணுவாங்களா, அது ப்ரப்போஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக கார்த்திக் வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க தான். அது மாதிரி தான் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து அடையும். வீடியோ பார்க்குறேங்க, லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேசுகிறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நாளை வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.